அது எல்லாம் அவங்க போக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி, ஒரு பெண் சக்தி. அதான் சொல்லுவாங்க, நம்ம வீட்டில் நமக்கு வயதுக்கு மூத்தவங்களை வந்து என்றைக்குமே மதிக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தையும் நம்மளுடைய வம்சத்துடைய மூத்த சுவடு, புரியுதுங்களா? அப்படிங்கும்போது இந்த ஸ்ரீவித்யாவுடைய மூத்தவங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வயதில் மூத்தவராகவும் எல்லா கலைகளும் தன்னகத்தே கொண்ட தேவி வந்து இந்த தேவி தான், தூமாவதி தேவி தான். அதிகபட்சம் இந்த தேவியை வந்து யாருமே அவ்வளோ வணங்குறது கிடையாது. தென் மாவட்டங்களில் வந்து அதிகமாக அந்த தேவிக்கு கோயில்கள் கிடையாது. ஏன்னா நம்ம நிறைய சாஸ்திர சம்பிரதாயங்கள்படி வந்து இவங்க வெள்ளை வெள்ளை புடவை உடுத்திருக்காங்க, அதனால இவங்களை சுமங்கலி பெண்கள் வந்து கும்பிடக்கூடாது, இவங்க வந்து ரொம்ப வயதானத்தோட தலைவிரி கோலத்தோட அமங்கலமாக இதாக இருக்காங்க, காக்கையை வாகனமாக கொண்டு இருக்காங்க.